ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு தமது பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கடனில் சிக்கி தவித்து கொண்டு மாண்டு கொண்டிருக்கிறவர்கள், எதை செஞ்சாலும் விளங்க மாட்டேங்குது, தொடங்க மாட்டேங்குதுன்றாங்களே, அப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறவர்கள் என்ன பேச வேண்டும்? என்னுடைய தேசத்திலே மழை பெய்யும், ஏற்ற நேரத்திலே மழை பெய்யும், நான் விதைத்ததை அறுப்பேன், நான் என் கையின் பலனை புசிப்பேன், என் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதத்தை அதில் கட்டளையிட்டு இருக்கிறீர். இது ஆசீர்வதிக்கப்பட்ட கை, இது ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது, இது பணத்தை சம்பாதிக்கிறது, இது பணத்தை சரியான விதத்தில் செலவிடுகிறது. வானம் எனக்கு மேல திறந்திருக்கிறது, தேவ கிருபை எனக்கு பொழிந்தருளப்படுகிறது, தேவ தயவு ஒத்தாசை அனுகூலம் எனக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அப்படி ஜெபிக்கணும்.